நா. பார்த்தசாரதி எழுதிய
வாழ்வில் நடவாதது.
சிறுகதை.
பரத வித்யா பவனத்தின் கலாசாலை கட்டடங்களுக்கு மேல் குடை பிடிப்பது போல் தென்னை முதலிய மரங்கள் பசுமை சூழலை உண்டாக்கியிருந்தன. யுவதிகளுக்கும் இளைஞர்களுக்கும் நாட்டியக் கலையின் பல்வேறு அம்சங்களையும் இசையையும் கற்பிக்கும் கலாசாலைதான் அது. நந்தகுமார் என்று ஒரு லட்சியவாதி தம்முடைய உடல், பொருள், ஆவி, கலைத்திறன் ஆகிய எல்லாவற்றையும் செலவிட்டு அந்த பரத வித்யா பவனத்தின் கலா சேவைக்கு ஆதார சுருதியாக இருந்து கொண்டிருந்தார். எல்லைக்கு உட்படாத கலையின் பிரவாக சக்திக்கு கலாசாலை என்ற பெயரில் உன்னதமான லட்சிய எல்லையை கோலி வளர்த்து வந்தார் அவர். இயற்கை அழகுமிக்க கேரள தேசத்தில் மலைகள் சூழ்ந்த பள்ளத்தாக்கிலுள்ள வளமான கிராமம் ஒன்றில் பரத வித்யா பவனம் அமைந்திருந்தது. மனோரம்யமான ஒரு மாலை பொழுது. திருமணம் நடக்கிற போது கள்ளத்தனமான ஓரக்கண்களால் கணவனை நோக்க முயலும் மணமகளின் விழிகளைப் போல கதிரவன் மேக முகமூடியில் மறைந்து உலகத்தை கள்ளப்பார்வை பார்த்து கொண்டிருந்தான். மலைச்சாரலின் குளிர்ந்த பூங்காற்று உல்லாசம் நிறைந்த எண்ணங்கள் போல புறத்தே வீசிக்கொண்டிருந்தது. எங்கும் குளிர்ந்த சூழ்நிலை. வித்யா பவனத்தில் பரதநாட்டிய வகுப்பு முடிந்து மாலை கால மணி அடித்து வெகுநேரமாகிவிட்டது. மரகத கம்பளத்தின் மேல் பட்டுப்பூச்சிகளை பறக்க விட்டார் போல இளைஞர்களும் யுவதிகளும் தத்தம் சிநேகிதர்கள் சிநேகிதிகள் கோஷ்டியோடு உலாவ புறப்பட்டு விட்டார்கள். வாணி அச்சன் ஓடை கரையில் உட்கார்ந்திருந்தாள். தில்லைநாதன் இன்னும் வரவில்லை. கரையோரத்து மகிழ மரத்திலிருந்து உதிர்ந்த மகிழம் கொட்டைகளை எடுத்து ஒவ்வொன்றாக ஓடை பரப்பில் எறிந்தாள். அது ஒரு வேடிக்கையான விளையாட்டாக இருந்தது அவளுக்கு. தில்லைநாதன் வந்து சேர்கின்ற வரை தனிமையை எப்படியாவது கழிக்க வேண்டுமே. அது இந்த விளையாட்டின் மூலம் இனிமையாக கழிந்து கொண்டிருந்தது. தண்ணீரில் குபுக்கென்று விழுந்த மகிழம் கொட்டை வளையம் வளையமாக சுழன்று விரியும் தரங்கங்களை தோற்றுவித்தது. தரங்கங்கள் விரிந்து விரிந்து இறுதியில் குறுகி குறுகி தோன்றிய இடத்திற்கே வந்து ஒடுங்கின. மூலத்தில் தோன்றி முடிவில் மூலத்திலேயே ஐக்கியமாகும் பிரகிருதியைப் போல மகிழம் கொட்டைகளை ஒவ்வொன்றாக மெல்ல லய சுகத்தோடு அவள் வீசி எறிந்து கொண்டிருந்த போது பின்னாலிருந்து ஒரு பெரிய கல் தண்ணீரில் வந்து விழுந்தது. வாணி திடுக்கிட்டு திரும்பி பார்த்தாள். தில்லை பின்புறம் கலகலவென்று சிரித்து கொண்டு நின்றான். வாணியும் சிரித்தாள். கலாசாலை அப்போதே முடிந்துவிட்டதே, உங்களுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு நேரம் என்று கேட்டாள். நீங்களெல்லாம் மாணவர்கள், கலாசாலை முடிந்ததும் நினைத்த இடத்திற்கு ஓடி வந்துவிடலாம். நான் ஆசிரியன், என் பொறுப்புகளை முடித்துவிட்டுத்தானே வரவேண்டும். மேலும் இன்று கலாசாலை அதிபர் வந்திருந்தார். யார், நந்தகுமாரா? ஆமாம் வாணி, அவர்தான் வந்திருந்தார்.
அவன் அவள் அருகில் உட்கார்ந்தான். தெளிவாக இருந்த அச்சன்போடை நீர்ப்பரப்பில் அவர்களுடைய ஜோடி நிழல் ஆடி அசைந்தது. தில்லை நந்தகுமாரின் பரத வித்யா பவனத்தில் ஓர் நடன ஆசிரியன். நடனத்திற்கு என்றே படைக்கப்பட்டது போன்ற மன்மத சரீரம் அவனுக்கு. 25 அல்லது 26 வயது இருக்கும். பெண்மையின் நளினமும் ஆண்மையின் கம்பீரமும் கலந்த சுந்தர புருஷன். நல்ல இதயமும் இனிய குரலும் அன்பாக பழகும் சுபாவமும் அவனிடம் அடைக்கலமாயிருந்த நற்குணங்கள். வாணி தென் கேரளத்தில் உள்ள ஜனார்த்தனம் என்ற ஊரில் பிறந்தவள். தாயை இழந்து தந்தையின் ஆதரவில் படித்துக் கொண்டிருந்த போது தந்தையையும் பறிகொடுத்து அனாதையானாள். அவளுடைய தாய்மாமன் ஒருவர் எங்கெங்கோ சிபாரிசுகள் பிடித்து நந்தகுமாரின் பரத வித்யா பவனத்தில் கொண்டு வந்து சேர்த்துவிட்டு போனார். வித்யா பவனத்தில் கற்பிக்கப்படும் கலைகளில் அவளுக்கு இருந்த ஆர்வத்தையும் திறமையையும் ஆசிரியர்கள் பாராட்டியதனால் தொடர்ந்து அங்கே வசதிகளை பெற்று கற்கும் வாய்ப்பும் ஊக்கமும் அவளுக்கு ஏற்பட்டன. இந்த வாய்ப்பையும் ஊக்கத்தையும் அவளுக்கு ஏற்படுத்தியதில் முக்கியத்துவம் தில்லைநாதனுக்கு உரியது. கேரள தேசத்துக்கென்றே அமைகின்ற வாளிப்பான சரீரமும் உயரமும் பெற்ற வாணி அந்த இளம் நடன ஆசிரியனின் உள்ளத்தில் அழியா இடம் பெற்றுவிட்டாள். கலைத்துறையில் அந்த பெண்ணுக்கு நடனம் கற்பிப்பதை ஒரு பெரும் பாக்கியமாக கருதினான் அவன். வித்யாபவனத்தில் 25 யுவதிகள் அவனிடம் நடனம் கற்று வந்தனர். அத்தனை பேரிலும் அவன் இதயத்தில் நடனமாடியவள் வாணி ஒருத்திதான். வாணியின் இதயத்திலோ அந்த இளம் நடன ஆசிரியனை பற்றிய இனிய எண்ணங்கள் குடலைக்குள் இட்டு வைத்த செண்பகப்பூக்களைப் போல வாசம் மண்டி கிடந்தன. தில்லைநாதன் வாணியின் மேலும் வாணி தில்லைநாதன் மேலும் கொண்ட கலை காதல் குணங்களின் சங்கமத்தில் தோன்றிய தெய்வீக காதல். தொடக்கத்தில் கலாசாலையில் நடன வகுப்பு நேரங்களில் மட்டும் பழகிய அவர்கள் தனித்து பழகவும் நெருக்கம் உண்டாக்கியது ஒரு சந்தர்ப்பம். இந்திய சர்வ கலாசாலைகளின் பிரதிநிதிகள் அடங்கிய தூது கோஷ்டி ஒன்றை தமது வித்யாபவனத்தை பார்வையிடுவதற்காக அழைத்து வந்திருந்தார் நந்தகுமார். அவருடைய வேண்டுகோளின்படியே கலாசாலை ஆசிரியர்களும் மாணவ மாணவிகளும் தூது கோஷ்டியினர் கண்டு மகிழ்வதற்காக சில நாடக நாட்டிய இசை நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்திருந்தனர். தில்லைநாதன் தன்னுடைய நடன வகுப்பின் சார்பாக உத்தரராம சரிதத்தில் சில நிகழ்ச்சிகளை நாட்டிய வடிவில் சித்தரித்து காட்ட எண்ணியிருந்தான். நடன வகுப்பில் 10-12 இளைஞர்களும் படித்து வந்தனர். அவர்களிலே ஒருவனை ராமனாகவும் பெண்களில் வாணியை சீதையாகவும் நடிக்க செய்து ஒத்திகை பழக்கி வந்தான் அவன். கடைசி ரிஹர்சல் அன்று நந்தகுமார் நேரில் வந்து பார்வையிட்டார். சீதையாக நடித்த வாணியின் நடிப்பு அவருக்கு மிகவும் திருப்தியாக இருந்தது. ராமனாக நடித்த மாணவனின் நடிப்பு அவ்வளவாக அவருக்கு பிடிக்கவில்லை.
தில்லைநாதன், தயவு செய்து ஒரு சிறு மாற்றம் செய்து கொள்ளுங்கள். இந்த பெண்ணின் நடிப்பும் நடனமும் அற்புதமாக இருக்கின்றன. ஆனால் இந்த மாணவனின் நடிப்பு சோபிக்கவில்லை. அதனால் இந்த மாணவனுக்கு பதிலாக நீங்களே இந்த பெண்ணோடு ராமனாக நடித்து விடுங்கள். இனிமேல் வேறு மாணவர்களை தயார் செய்யவும் நாள் கிடையாது. நீங்களே நடிப்பதனால் பயிற்சி உங்களுக்கு தேவையில்லை என்றார். மாணவர் யாரேனும் நடிப்பதையே தில்லை விரும்பினான். ஆனால் அதிபரின் யோசனையை எதிர்க்க தயங்கியதால் அதை ஏற்றுக்கொண்டான். சர்வகலாசாலை தூது கோஷ்டியினர் முன்னால் தில்லைநாதனும் வாணியும் நடித்து காட்டிய உத்தர ராம சரித காட்சிகள் அன்றைய நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் சிகரம் வைத்தது போல அமைந்துவிட்டன. ராமன் சீதையை தீக்குளிக்க சொல்வது, தீக்குளிக்கும் போது பூமி பிளந்து சீதையை தன் மடியில் தாங்கிக் கொள்வது ஆகிய நிகழ்ச்சிகளை தில்லைநாதனும் வாணியும் நடித்து காட்டிய போது பார்த்தவர்களுக்கு மெய் சிலிர்த்து விட்டது. அரங்கத்தில் யாரோ ஒரு ஆணும் பெண்ணும் நடிக்கிறார்கள் என்பதை மறந்து பவபூதியின் காவியம் கண்முன் தத்ரூபமாக நிகழ்வது போன்ற உணர்வை அடைந்து விட்டனர் ரசிகர்கள். இந்த சம்பவத்திலிருந்துதான் தில்லைநாதன் வாணி இருவரும் நெருங்கி பழகத் தொடங்கினார்கள். அன்பு உணர்ச்சியின் எல்லைக்கு வந்து பழக்கமாக மாறியிருக்கும் நிலையில் இருந்தனர் அவனும் அவளும். ஏன் இன்றைக்கு இவ்வளவு மௌனம்? ஓடை தண்ணீரை காலால் அளந்து கொண்டே அமைதியாக உட்கார்ந்திருந்த தில்லைநாதனை பார்த்து கேட்டாள் வாணி. ஒன்றுமில்லை, ஏதோ யோசனை. அந்த யோசனை எனக்கு தெரியக்கூடாததோ? அப்படி ஒன்றுமில்லை, அது இருக்கட்டும். நளினியை பற்றி நீ என்ன நினைக்கிறாய்? எந்த நளினியை சொல்கிறீர்கள்? எத்தனை நளினிகள் இருக்கிறார்கள் இங்கே? ஒன்றும் தெரியாதவள் போல கேட்கிறாயே. அவள்தான் உன்னோட வகுப்பில் நடனம் கற்கிறாளே, கலாசாலை அதிபரின் மகள் நளினி. அந்த நளினியை பற்றி நினைப்பதற்கு இப்போது அப்படி என்ன அவசியம் வந்துவிட்டது? இல்லை, அவளுடைய போக்கு எனக்கு ஒரு மாதிரி படுகிறது. நமக்கெல்லாம் படியளக்கும் வள்ளல் நந்தகுமாரின் புதல்வியாயிற்றே என்று பார்க்கிறேன். என்ன விஷயம்? உன்னிடம் சொன்னால் நீ வேறு விதமாக நினைத்து கொண்டு என் மேலேயே சந்தேகப்பட ஆரம்பித்து விடுவாய். அப்பப்பா, இந்த பெண்கள் இருக்கிறார்களே. ஓரக்கண்களால் வாணியை பார்த்து கொண்டே கூறினான் தில்லைநாதன். சொல்லாவிட்டால் அதைவிட பெரிய சந்தேகம் ஏற்படும். சொல்லியே விடுங்களேன். வாணி, இந்த உலகத்தில் பிறக்கும் போதே நான் செய்த மாபெரும் குற்றம் அழகான நிறத்தோடும் அழகான உடலோடும் பிறந்ததுதான். நான் யாரை விரும்பவில்லையோ அவர்கள் என்னையும் என் அழகையும் விரும்பினால் அதைவிட எனக்கு வேறு என்ன அபாயம் வேண்டும்? சொல்வதை கொஞ்சம் புரியும்படியாகத்தான் சொல்லுங்களேன். இந்த விஷயத்தை நீ புரிந்து கொள்வதை விட புரிந்து கொள்ளாமல் இருப்பதே நல்லது. ஆனாலும் சொல்கிறேன். இன்றைக்கு கலாசாலை முடிந்ததும் நீங்களெல்லாம் போய்விட்டீர்கள் அல்லவா?
நான் என் அறைக்கு போய் நாட்டிய உடைகளையும் கால் சலங்கை கொத்துகளையும் கழற்றி வைத்துக் கொண்டிருந்தேன். நளினி சுற்றுமுற்றும் மிரள மிரள பார்த்து கொண்டே என் அறைக்குள் நுழைந்தாள். ஏதேதோ சம்பந்தமில்லாமல் சிரித்து பேசிக்கொண்டு நின்றாள். பின்பு சிறிது நேரம் கழித்து போய்விட்டாள். அவள் போன பிறகுதான் அவளுடைய தனியான வருகையின் அர்த்தம் எனக்கு புரிந்தது. என் மேஜையின் மேல் இந்த கடிதத்தை வைத்துவிட்டு போயிருக்கிறாள். இதை படித்துவிட்டு அழுவதா சிரிப்பதா என்று தெரியவில்லை எனக்கு. இந்தா, நீயும் வேண்டுமானால் படித்துப்பார். ஆனால் என் மேல் சந்தேகப்படாதே. தில்லைநாதன் தன் சட்டை பையிலிருந்து ஒரு கடிதத்தை எடுத்து வாணியிடம் கொடுத்தான். அவள் அதை வாங்கிக் கொண்டாள். ரசம் பூசிய கண்ணாடியில் ஆவி படிந்து ஒளி மங்குவது போல நுணுக்கமான மாறுபாடு ஒன்று அவள் முகபாவத்தில் ஏற்பட்டது. வாணி பதில் பேசாமல் மௌனமாக ஆழம் காண முடியாத அமைதியுடன் கடிதத்தை அப்படியே அவனிடம் திருப்பிக் கொடுத்தாள். ஏன் படிக்கவில்லையா வாணி? கூடாது. நீங்கள் இந்த கடிதத்தை என்னிடம் கொடுத்ததே தவறு. என்னைப் போலவே நளினியும் ஒரு பெண். உங்களை பற்றி அவள் மனதில் நிறைந்திருக்கும் உணர்ச்சி வேகங்களை நான் தெரிந்து கொள்ள விரும்பவில்லை. உங்களை நான் உறுதியாக நம்புகிறேன். என்னை உறுதியாக நம்புகிறவள் என்கிறாய். இந்த கடிதத்தை படிப்பதனால் அந்த நம்பிக்கை கெட்டுவிடப் போகிறதா? சும்மா படி வாணி. ஒரு பெண்ணுக்கு எவ்வளவு அசட்டுத்தனம் இருக்க முடியும் என்பதற்கு இந்த கடிதம் ஒரு சரியான உதாரணம். அவன் கடிதத்தை பிரித்து திரும்பவும் அவள் கையில் கொடுத்தான். வேண்டா வெறுப்பாக அதை வாங்கி படித்தாள் வாணி. அன்புக்கும் மதிப்புக்கும் பாத்திரமான நடன ஆசிரியர் தில்லைநாதர் அவர்களுக்கு. ஆசை வெட்கமறியாது என்று பழமொழி சொல்வார்கள். பல நாட்கள் பல முறை வெட்கத்தை மீறிய ஆசையுடன் உங்களுக்கு கடிதங்கள் எழுதியிருக்கிறேன். முடிவில் கடைசி வினாடியில் ஆசையை மீறி எழுந்த வெட்கத்தால் அவற்றை உங்களிடம் சேர்க்காமல் கிழித்து போட்டும் இருக்கிறேன். இதோ இப்போது எழுதி கொண்டிருக்கிறேனே, இந்த கடிதம் கூட அப்படி ஆனாலும் ஆகிவிடலாம். என் மனத்தில் உள்ளதை வெளிப்படையாக திறந்து சொல்வதற்கு நான் ஏன் இவ்வளவு வெட்கப்பட வேண்டும் என்பதுதான் எனக்கே புரியவில்லை. எனக்கு நினைவு தெரிந்த நாளிலிருந்து உங்களை கண்டிருக்கிறேன். என் மனதில் உங்களுக்கு ஓர் நிரந்தரமான இடம் ஏற்பட்டுவிட்டது. உங்களிடம் மாணவியாக சேர்ந்து நடனம் பயில தொடங்குவதற்கு முன்பே அப்பாவோடு அவர் கலாசாலையை பார்வையிட வரும்போதெல்லாம் நானும் வந்திருக்கிறேன். கவர்ச்சிகரமான உங்கள் சுந்தர ரூபம் அப்போதெல்லாம் என் மனதில் ஒரு விதமான குதுகுதுப்பை உண்டாக்கும். உண்மையை சொல்கிறேன், உங்களை பார்ப்பதற்காகவே நான் அப்பாவோடு வருவேன். அப்பாவிடம் பிடிவாதம் பிடித்து நடன வகுப்பில் சேர்ந்தது கூட உங்களோடு பழகலாம் என்ற ஆசையால்தான். ஆசை வெள்ளத்திற்கு அணையாக போட்டு அடைத்து வைத்திருந்த வெட்கத்தை உடைத்து இந்த கடிதத்தில் வார்த்தைகளாக வார்த்திருக்கிறேன். வாழ்க்கை என்ற அரங்கத்தில் என்றென்றும் உங்கள் மாணவியாகவே ஆடிக்கொண்டிருக்க விரும்புகிறேன். அந்த பாக்கியத்தை கவிகள் காதல் என்கிறார்கள் போலிருக்கிறது. கவிகள் சொல்கிற அது எதுவோ அதை உங்கள் மேல் நான் கொண்டு விட்டேன். என்னை நீங்கள் புறக்கணிக்கக்கூடாது. நான் கூடிய சீக்கிரம் அப்பாவிடமே சொல்லி உங்களை என்னுடையவராக்கி கொண்டு விடலாம் என்றிருக்கிறேன். உங்கள் அடியாள் நளினி.
கடிதத்தை படித்துவிட்டு வாணி தில்லையை திரும்பி பார்த்தாள். இனிமேல் உங்களுக்கென்ன கவலை? ஐஸ்வர்யமே உங்களை தேடி வருகிறது. கலாசாலையின் அதிபரே தம்முடைய ஒரே புதல்வியை மணந்து கொள்ளச் சொன்னால் வேண்டாம் என்றா மறுத்து விடுவீர்கள்? கனவில் கூட நினைக்காதே வாணி. இதோ இந்த கடிதத்திற்கு நான் செய்யும் மரியாதையை பார். அவள் கையிலிருந்த கடிதத்தை பறித்து சுக்கல் சுக்கலாக கிழித்து அச்சன் ஓடையில் எறிந்தான் தில்லை. மல்லிகை அரும்புகளை தூவியது போல் நீர்ப்பரப்பில் கிழிந்த காகித துணுக்குகள் மிதந்தன. நன்றாக இருக்கிறது உங்கள் காரியம். அதற்காக காகிதத்தை இப்படியா கிழிப்பார்கள்? என்ன ஆத்திரம் உங்களுக்கு? காகிதத்திற்கு மட்டுமில்லை வாணி, அவள் இதயத்தில் என்னை பற்றி கொண்டிருக்கும் நம்பிக்கைக்கும் இதே கதிதான் நேரப்போகிறது. நான் அனாதை, ஏழை, அன்பை தவிர வேறு எதையும் உங்களுக்கு கொடுக்க முடியாதவள். அவளோ உங்களை கலைஞராக வளர்த்து கலைஞராக வாழ வைத்துக் கொண்டிருக்கும் வள்ளலின் மகள். எனக்காக உங்கள் வசதிகளை இழக்கக்கூடாது. வாணி, நம்மை ஒன்றுபடுத்துவதற்கு ஒரு புனிதமான சந்தர்ப்பத்தை உண்டாக்கி கொடுத்ததே பவபூதியின் மகாகாவியம். அதன் மேல் ஆணையிட்டு சொல்கிறேன், என் உடலும் உள்ளமும் உன் ஒருத்திக்குத்தான் சொந்தம். வாணி அவனை இமைக்காமல் பார்த்தாள். ஊடுருவும் அந்த விழிக்கூர்மை அவன் உடலை பார்த்ததோ அல்லது உடல் வழியே உள்ளத்தை பார்த்ததோ? நேரமாகிவிட்டதை உணர்ந்து இருவரும் எழுந்து நடந்தனர். ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு வந்ததும் இருவருடைய வழியும் நடையும் தனித்தனியே பிரிந்தன. அந்த வருடம் வித்யாபவனம் கோடை விடுமுறைக்காக மூடப்பட்ட போது தில்லைநாதன் வெளிநாடு சென்று திரும்ப வேண்டிய அவசியம் நேர்ந்தது. இந்தியாவிலிருந்து கலாசார தூது கோஷ்டி ஒன்று அமெரிக்காவுக்கு புறப்பட்டது. நந்தகுமாரின் பெருமுயற்சியால் நாட்டியக்கலையின் சார்பில் தில்லைநாதனுக்கும் அதில் ஓர் இடம் கிடைத்தது. தில்லைநாதன் அதற்கு ஆசைப்படவும் இல்லை, அதை விரும்பவும் இல்லை. ஆனால் தம்முடைய கலாசாலையின் சார்பில் அவன் கண்டிப்பாக போய்த்தான் ஆக வேண்டும் என்று வற்புறுத்தினார் நந்தகுமார். அவனால் மறுக்க முடியவில்லை. அமெரிக்கா போக ஒப்புக்கொண்டான். வாணி என்ன சொல்வாளோ என்று அஞ்சியே முதலில் அவன் நந்தகுமாரிடம் மறுத்து பார்த்தான். வாணியை தனியே சந்தித்த போது, 3 மாத சுற்றுப்பிரயாணம் தானே, நான் எப்படியும் இந்த பிரிவை பொறுத்துக் கொள்கிறேன். உங்களுக்கு பேரும் புகழும் ஏற்பட்டால் அதில் எனக்கு மட்டும் பெருமை இல்லையா? இங்கே ஒரு ஏழை பெண்ணின் இதயம் உங்களுக்காக துடித்துக் கொண்டிருக்கிறது என்பதை மட்டும் மறந்து விடாதீர்கள். இந்த அச்சன் ஓடையையும் இதன் பரிசுத்தமான தண்ணீரையும் போல என் ஆத்மாவை உங்களுக்காக சமர்ப்பிக்க வைத்துக் கொண்டிருக்கிறேன். சந்தோஷமாக போய் வாருங்கள் என்று உருக்கமாக வேண்டிக் கொண்டாள். இதனால்தான் அவன் நந்தகுமாரிடம் சம்மதம் தெரிவித்தான். ஆனால் நளினியும் நந்தகுமாருமாக சேர்ந்து செய்திருந்த அந்தரங்க ஆலோசனைகளை அவன் கண்டானா?
பாவம், சென்னை வரை போய் அங்கிருந்து விமானத்தில் புறப்படுவதாக ஏற்பாடு. அங்கு போய் சேர்ந்த மறுநாள்தான் அவனுடைய மதிப்பிற்குரிய பெரியவராக இருந்த அந்த நல்ல மனிதர் நந்தகுமாருடைய சூழ்ச்சி அவனுக்கு புரிந்தது. சென்னையில் அவர்கள் தங்கியிருந்த ஹோட்டலின் மாடி அறையில் அன்று இரவு அவர் அவனிடம் அதை கூறினார். அப்போது நளினியும் அவர் அருகில் இருந்தாள். தில்லைநாதன், என்னிடம் நீ இன்று வரை கொண்டிருக்கிற நன்றியின் அளவை மீறிய ஓர் விலையை இப்போது உன்னிடம் கேட்கப் போகிறேன். என்னை வளர்த்து கலைஞனாக்கிவிட்ட உங்களுக்கு எத்தகைய காரியத்தையும் செய்ய கடமைப்பட்டவன் நான். ஆனால் இன்று நான் உன்னை செய்ய சொல்லுகிற காரியத்தை கேட்டவுடன் நீ என்னை சூழ்ச்சிக்காரன் என்று திட்டாமல் இருந்தால் அதுவே பெரிய காரியம். நீங்கள் செய்கிற சூழ்ச்சி எதுவாக இருந்தாலும் அது நன்மைக்காகத்தான் இருக்கும். தில்லை, என்னுடைய இதயத்தின் அந்தரங்க வாயிலை திறந்து பேசுகிறேன், கோபித்துக் கொள்ளாதே. உனது எதிர்காலத்தின் பிரகாசமான நிலையை எதிர்பார்த்து நீயே விரும்பாத சில திட்டங்களை நான் உனக்காக வகுத்திருக்கிறேன். இதுவரை உன்னிடம் அவற்றை மறைத்ததற்காக என்னை மன்னித்துவிடு. அதோடு என்மேல் நீ வைத்திருக்கும் நன்றி மெய்யானால் என் சொல்லை தட்டாதே. சொல்லுங்கள். அமெரிக்காவுக்கு புறப்படுவதற்கு முன் உனக்கும் நளினிக்கும் திருமணம் நடந்தாக வேண்டும். நீ மட்டும் அமெரிக்கா செல்ல ஏற்பாடு செய்திருப்பதாக உன்னிடம் முன்பு நான் கூறியது வெறும் பொய். வருகிற ஞாயிற்றுக்கிழமை உங்கள் திருமணத்திற்கு கூட வடபழனியில் ஏற்பாடுகளை எல்லாம் தயாராக செய்து வைத்திருக்கிறேன். உங்கள் வேண்டுகோள் இவ்வளவு பயங்கரமானதாக இருக்கும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. நான் ஏற்கனவே வேறொரு பெண்ணுக்கு என்னையும் என் இதயத்தையும் திருப்பி பெற முடியாத வகையில் கொடுத்து விட்டேனே. வாணி உன் இதயத்திலும் நீ அவள் இதயத்திலும் இடம்பெற்று ஒன்றிவிட்டதை நான் அறிவேன் தில்லை. ஆனால் எனக்காக நீ அவளை தியாகம் செய்துதான் ஆக வேண்டும். எனக்கு பின் என் மகளின் கணவனாக வாய்க்கிறவன் எவனோ அவன்தான் என் லட்சியங்களையும் கலாசாலையையும் கொண்டு செலுத்த முடியும். அந்த மகத்தான பொறுப்பை உன்னிடம் ஒப்படைக்க கனவு கண்டேன். தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள். அந்த உயரிய லட்சியங்களை நிறைவேற்றும் பாக்கியம் இந்த ஏழைக்கு வேண்டாம். தில்லைநாதன் அவர் காலில் நெடுஞ்சான் கிடையாக விழுந்தான். நந்தகுமாருக்கு கோபம் வந்துவிட்டது. நீ விரும்பும் அந்த வாணியே உன்னிடம் வந்து நான் உங்களை காதலிக்கவில்லை, என்னை மறந்து விடுங்கள் என்று சொன்னால் நீ என்ன செய்வாய்? வாணியை அங்கம் அங்கமாக சித்திரவதை செய்தாலும் அவள் இப்படி சொல்லவே மாட்டாள். சொன்னால் அப்புறம் நீங்கள் சொல்கிறபடி செய்ய தில்லைநாதன் தயாராயிருக்கிறான். பந்தயமிடுவது போல பேசினான் அவன். அவ்வளவுதான். அன்றிரவே புறப்பட்டு போய் மறுநாள் காலை வாணியை சென்னைக்கு கூட்டிக் கொண்டு வந்துவிட்டார் நந்தகுமார். என்ன சொல்லி அவள் மனத்தை மாற்றினாரோ தெரியவில்லை. வாணி சென்னைக்கு வந்தாள். நளினியையும் நந்தகுமாரையும் அருகில் வைத்துக்கொண்டே, என்னை மறந்து விடுங்கள், உங்களை நான் காதலிக்கவில்லை. தப்பி தவறி எப்போதாவது காதலிப்பது போல நடந்து கொண்டிருந்தேனானாலும் அது பொய் என்று குமுறி வரும் அழுகைக்கு இடையே தில்லையிடம் கூறிவிட்டு அங்கே தாமதிக்காமல் உடனே புறப்பட்டு போய்விட்டாள். இடிவிழுந்து எரிகின்ற பச்சை மரம் போல உடைந்து போய் பற்றி எரிந்தது தில்லைநாதனின் இதயம்.
வாணி இப்படி மோசம் பண்ணுவாள் என்று அவன் கனவில் கூட எதிர்பார்க்கவில்லை. எதிர்பாராதது நடவாதது வேகமாக நடந்தே விட்டது. கப்பல் உடைந்து கடலில் விழுந்தவன் எது கிடைத்தாலும் அதை ஆதாரமாக பற்றி கொள்வது போல தில்லைநாதன் தன்னையும் தன் உள்ளத்து ஆசைகளையும் உயிரோடு அவருக்கு மலிவான விலையில் நன்றி என்ற பெயரில் அர்ப்பணம் செய்துவிட்டான். ஞாயிற்றுக்கிழமையன்று வடபழனியில் நளினிக்கும் தில்லைநாதனுக்கும் திருமணத்தை நடத்தி வைத்தார். அதற்கு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அமெரிக்கா செல்லும் கலாசார தூது கோஷ்டியுடன் புதுமண தம்பதிகளாகவே இருவரையும் விமானம் ஏற்றி அனுப்பினார். எல்லா திட்டத்தையும் வெற்றிகரமாக நடத்திவிட்ட பெருமையோடு ஊர் திரும்பினார். அமெரிக்காவில் சுற்றுப்பிரயாணத்தின் போது ஆங்காங்கே நளினியும் தில்லைநாதனும் ஆடி காட்டிய நடனங்கள் மிகச்சிறப்பாக அமைந்தன. அந்த நாட்டு பத்திரிகைகளும் பிரமுகர்களும் அதை பெரிதும் புகழ்ந்தனர். அதையொட்டி இந்தியாவிலும் அவர்கள் புகழ் பரவியது. புதிய சூழ்நிலைகளும் கியாதியும் தில்லைநாதனுடைய மனதில் கவலையை மாற்றிவிட்டன. அவர்களுக்கு வெளிநாட்டில் ஏற்பட்ட புகழையும் வரவேற்பையும் பத்திரிகைகளில் படித்து படித்து பெருமிதமடைந்தார் நந்தகுமார். அவர் படித்தது போலவே அந்த அபாக்கியவதி வாணியும் தான் அவற்றையெல்லாம் படித்து பெருமிதப்பட முயன்றாள். ஏக்கம்தான் குமுறியது. எல்லாம் தான் ஒருத்தி செய்த தியாகத்தால் வந்த பெருமை என்பது அவளுக்கு தெரியும். இருந்தாலும் அதை பெருமையாக அவளால் உணர முடியவில்லை. ஏங்கி ஏங்கி உடல் இளைத்து களை இழந்து கொண்டிருந்தாள் அவள். தன் சொல்லுக்கு கட்டுப்பட்டு தனக்காக இழக்க முடியாததை இழக்க முன்வந்த அந்த பெண் தெய்வம் ஏக்கம் தாழாமல் தற்கொலை முயற்சியில் இறங்கிவிடக் கூடாதே என்பதற்காக கலாசாலை கட்டிடத்திற்குள்ளிருந்து வெளியேற விடாது அவளுக்கு வசதிகள் செய்து காத்து வந்தார் நந்தகுமார். ஆனால் பாவம், அவள் இதயம் என்றோ செத்துவிட்டது என்பது அவருக்கு எப்படி தெரியும்? விதி மனிதர்களுக்கு புரியாதது மட்டுமல்ல, மனிதர்களை விட பயங்கரமானதும் கூட. நியூயார்க்கில் தங்கியிருந்த போது ஒரு நாள் ஜுரம் என்று சுருண்டு படுத்தாள் நளினி. தில்லைநாதன் பதறிப்போனான். பெரிய டாக்டர்கள் வந்து மருந்து கொடுத்தனர். நோயாயிருந்தால் அல்லவா மருந்துக்கு அழியும், அதுதான் விதியின் பயங்கரமான அவஸ்தையாயிற்றே. 3 நாள் ஜுரத்தோடு போராடிவிட்டு அவனையும் உலகத்தையும் விட்டு அவனும் உலகமும் பின்தொடர முடியாத இடத்துக்கு போய் சேர்ந்து விட்டாள் நளினி. தில்லைநாதன் கதறினான். தூது கோஷ்டியினர் வந்து 1.5 மாதம் கூட ஆகவில்லை. மன ஆறுதலை பெற வேண்டும் என்பதற்காக தில்லைநாதனுக்கு மட்டும் ஒரு தனி விமானத்தை ஏற்பாடு செய்து இந்தியாவுக்கு உடனே திருப்பி அனுப்பியது அமெரிக்க அரசாங்கம். நந்தகுமாருக்கு இந்த செய்தி தந்தி மூலம் தெரிவிக்கப்பட்டிருந்தது. சென்னை விமான நிலையத்தில் கண்ணீர் வெள்ளத்திடையே தில்லைநாதனை எதிர்பார்த்து நொந்து போய் நின்று கொண்டிருந்தார். விமானம் வந்தது. அவன் இறங்கி வந்து அவரை கட்டிக்கொண்டு கோவென்று கதறி அழுதான். தில்லை, விதி எனக்கு சரியான பாடத்தை கற்பித்து விட்டதப்பா. நான் ஓர் அனாதை பெண்ணிடமிருந்து உன்னை தட்டி பறித்து என் பெண்ணிடம் கொடுத்தேன். ஆண்டவன் என் பெண்ணையே தட்டி பறித்து கொண்டான்.
அவர் ஏதேதோ அலறினார். இருவரும் ஒருவருக்கொருவர் ஆறுதல் கூற முடியாத நிலையில் வித்யாபவனத்துக்கு வந்து சேர்ந்து விட்டனர். ஒரு நாள் மாலை நேரம். விதவையின் திலகமற்ற முகம் போல வானம் கதிரவனை இழந்து இருண்டு கொண்டிருந்தது. அடையாளம் தெரிந்து கொள்ள முடியாதபடி இளைத்து போன வாணி அச்சன் ஓடைக்கரையில் உட்கார்ந்து வானத்தை வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். தில்லைநாதன் தலை குனிந்து பின்தொடர நந்தகுமார் அங்கே வந்தார். வாணியின் வெறித்த பார்வை கலையவில்லை. அவர்கள் வந்ததை அவள் கவனிக்காதது போல் இருந்தாள். வாணி, அம்மா, உன்னைத்தான் கூப்பிடுகிறேன். நந்தகுமார் சிறு குழந்தையை அழைப்பது போல அவளை அழைத்தார். சலனம் அற்ற முகபாவத்தோடு அவர் பக்கம் மௌனமாக திரும்பினாள். தில்லைநாதன் தலையை இன்னும் அதிகமாக குனிந்து கொண்டான். அவன் கண்கள் அவளை காண கூசின. அம்மா, நீ பராசக்தி, தெய்வம். உனக்கு இழைத்த துரோகத்திற்கு விதி என்னை சரியானபடி தண்டித்து விட்டது. இதோ இந்த இளங்கலைஞன் நிரபராதி. இவன் மேல் சந்தேகப்படாமல் இவனை பழையபடி ஏற்றுக்கொள். உன்னை கைகூப்பி வணங்குகிறேன் என்றார் நந்தகுமார். பதில் இல்லை. அவள் விழிகள் அனல் கீற்றுக்களைப் போல் மின்னின. அம்மா, நீ உத்தரராம சரித நாடகத்தில் இவரோடு நடிக்கவில்லையா? அதில் சோதனைக்கு பின்பு ராமர் சீதையை ஏற்றுக்கொள்வது போல நெருப்பு துண்டத்தில் விழுந்த நெற்பொறி போல் அவள் விழிக்கடைகளில் உணர்ச்சி முத்துக்கள் திரண்டன. அம்மா, என் கலாசாலையும் லட்சியங்களும் பாழ் போகாமல் வாழ வேண்டுமானால் இவரை ஏற்றுக்கொள். மகாகவி பவபூபதியின் வாக்கின் மேல் ஆணையாக ஏற்றுக்கொள். அவளுடைய வலது கை சுட்டு விரல் ஓடைக்கரையின் ஈர மணலில் ஏதோ அட்சரங்களை கிறுக்கியது. இருளில் பேசாமல் எழுந்து நடந்தாள் அவள். அவர்கள் மணப்பரப்பை பார்த்தனர். காவியம் ஓவியத்து சந்திரன். அதற்கு வளர்ச்சியும் தேய்வும் இல்லை. வாழ்வு பிரத்யட்சியம். அதனால் வளர்ச்சியும் தேய்வும் உண்டு. காவியத்தில் நடப்பதெல்லாம் வாழ்வில் நடக்க வேண்டும் என்பதில்லை. பவபூதிக்கு இன்னும் ஒரு உத்தரராம சரிதம் எழுத நான் வாய்ப்பு கொடுக்க மாட்டேன். மணலில் எழுதியிருந்ததை அவர்கள் படித்தனர். தொலைவில் பிரபஞ்சத்தின் இருள் வாணியை விழுங்கி மறைத்து கொண்டிருந்தது.
நா. பார்த்தசாரதி எழுதிய.
வாழ்வில் நடவாதது.
சிறுகதை கேட்டீர்கள். வழங்கியவர் RJ JM Flora.
இதமான கதைகள் கேட்க Thadagai Mainthargal YouTube சேனலுடன் இணைந்திருங்கள்.